இந்த உலகம் அடிக்கடி நமக்கு குழப்பமா இருக்கிற மாதிரி தெரியும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நம்ம அமைதியா மனரம்யமா இருந்தோம்னா அது நம்ம மன வலிமைய காட்டும். இதுதான் சூப்பர் பவர். இந்த சூப்பர் பவர் உங்களுக்கு வேணுமா? சவால்களை எப்படி லாகவமா கையாளணும், தேவையான முக்கியமான விஷயங்கள்ல மட்டுமே எப்படி கவனத்தை செலுத்தணும், புயலே அடிச்சாலும் எப்படி நிம்மதியோடும் சமாதானத்துடனும் இருக்கணும் அப்படிங்கறத பற்றி இன்னைக்கு சில பிராக்டிக்கல் டிப்ஸ் தரேன். அடுத்தவங்க உங்களை மரியாதை குறைவா நடத்துனாங்கன்னா அமைதியா இருங்க. உங்க மனச புண்படுத்துனாங்கன்னா வார்த்தைகளை விடாதீங்க. இதுதான் அமைதியான உள் வலிமை. இதுதான் சுய கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு உங்க சுய மரியாதைய உயர்த்தும். பேச்ச குறைங்க. ஒவ்வொன்னையும் உன்னிப்பா கவனியுங்க. செயல்படுறதுக்கு முன்னால கவனிச்சு பாருங்க. இப்படி நாம செஞ்சோம்னா நம்முடைய தெரிவு சரியானதா இருக்கும். இன்னொன்ன நல்லா மனசுல பதிச்சு வச்சுக்கோங்க. நம்ம ஒழுக்கம் நம்முடைய வார்த்தைகளை விட சத்தமா பேசும். நமக்கு எந்த விஷயத்திலையும் பிரயோஜனம் இல்லாதத விட்டுருங்க. தேவையில்லாதவற்றுல நேரத்தை வீணாக்காதீங்க. அப்புறம் அடுத்தவங்க நம்மள பற்றி என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. வாழ்க்கை குறுகியது. அடுத்தவங்களுக்கு நம்மள பற்றி நினைக்க நேரம் இல்ல. அப்படியே அவங்க நினைச்சாலும் அத பற்றி கவலைப்பட்டு விலை மதிக்க முடியாத நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுக்கு ஆர்வம் எதுல இருக்குதோ, எதை நினைச்சா உங்க மனசு நெருப்பு பற்றுனது மாதிரி சுடர்விட்டு எரியுதோ, அதுல மட்டுமே கவனம் செலுத்தி அதை சாதிக்க பாருங்க. வாழ்க்கையில ஒரு உத்வேகம் இருக்கும். எப்பவும் பாசிட்டிவிட்டியோட மனம் நிறைஞ்சி சந்தோஷத்தோட இருங்க. நெகட்டிவ் எண்ணங்கள் வர்றதுக்கு மனசுக்குள்ள இடம் இருக்காது. வாழ்க்கையில புயல் அடிக்கும். தேவனுடைய குடைக்குள்ள தஞ்சம் அடைங்க. நம்ம லேசா நனையலாம், ஆனா அடிச்சு செல்லப்பட மாட்டோம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லைன்னு சந்தோஷமா சொல்லலாம்.